Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து வகையில் உண்மையான வாஸ்து நிபுணர்களை எப்படி தெரிந்து கொள்வது? இன்றைக்கு உலகில் நிறைய யாரை பார்த்தாலும் வாஸ்து ஜோதிடத்தோடு வாஸ்துங்கிற பெயரை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. அதே போல் குறி சொல்கிறவங்க, அதே போல் வந்து ஒரு ஜாதகம் ஜோதிடம் பார்ப்பறவங்க, அதே போல் வந்து கைரேகை ராசிகள் பார்க்குறவங்க, இப்படி எல்லாருமே எனக்கு வாஸ்து தெரியும், இதெல்லாம் எடுத்து அந்த கட்டிடம் கட்டுற மேஸ்திரி எனக்கு வாஸ்து தெரியும்னு சொல்லுவார், இன்ஜினியர் வாஸ்து தெரியும்னு சொல்லுவார். ஆனால் இவர்களெல்லாம் இவர்களை நான் எடுத்துக்கொள்ளலாமா? அந்த வாஸ்து தெரியும்னு சொன்னால் அத்தாரிட்டி யார் அப்படிங்கிற விஷ விஷயம் விஷயம் என்பது முக்கியம். இப்போது ஒரு வாஸ்து நிபுணராக வேண்டும் என்று சொன்னால் அவர் நிச்சயம் ஒரு பத்து ஆண்டுகளை கடந்து வாஸ்து நிபுணராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு ஐந்திலிருந்து பத்து ஆண்டுகள் கடந்திருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில் அனைத்து நுணுக்கங்களும் தெரிந்த மனிதராக இருப்பார். இப்போ வந்து சீன பழமொழி ஒன்று ஒன்று, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அதை எக்ஸ்பர்ட் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பத்தாயிரம் மணி நேரம் பயணப்பட்டிருக்க வேண்டும் அந்த விஷயத்தில் அப்படின்னு சீன பழமொழி ஒன்று கூறுகிறது. அது வாஸ்துவிற்கும் பொருந்தும் நிச்சயமாக. ஆக இந்த இடத்துல ஜோதிடத்தை பிரதானமாக பார்க்குறவங்க அதில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறக்காகத்தான் வாஸ்து அப்படிங்கிறதுக்கு வர்றாங்க. இப்போ இந்த இடத்துல சரியான மனிதர், உண்மையான மனிதர், தன்னுடைய ஃபீல்டில் வெற்றி பெற்ற மனிதராகத்தான் இருக்க முடியும். இப்போது ஒரு ஃபீல்டில் இருந்துட்டு அவர் வெற்றி பெற முடியல அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இந்த ஃபீல்டை மட்டும் அவர் வந்து வெற்றி விஷயத்தை எப்படி ஒருவர் கொடுக்க முடியும்? நிச்சயமாக கொடுக்க முடியாது. ஆக நீங்கள் வாஸ்து பார்க்கிற பொழுது அவருடைய வருட பயணம் என்பதை கேட்டு விட்டு அதற்கு பிறகு நீங்கள் அவரோட தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுவேன். அது முழுக்க முழுக்க வாஸ்து நிபுணராக இருக்கணும். ஜோசியத்தை ஒரு கால்லையும் வாஸ்துல ஒரு கால்லையும் வச்சுட்டு பார்க்குறது என்பது நிச்சயமாக முடியாது. இப்போ ஒரு வாஸ்து நிபுணர் ஒருத்தர் அழைக்கிறாங்கன்னு சொன்னால் என்னையே கூட அழைப்பாங்க, சென்னை பகுதியில் அழைப்பாங்க, கோயம்புத்தூர் பகுதியில் அழைப்பாங்க. இரண்டு நாள் சென்னையில் ஒரு மூன்று நாட்களும் கோயம்புத்தூரில் ஒரு மூன்று நாட்களும் ரெகுலராக இருக்கக்கூடிய மனிதர். அப்படி இருக்கின்ற போது முழுக்க முழுக்க அந்த அந்த இடத்துல வாஸ்து பணிகள் மட்டும்தான் இருக்குது. அந்த உங்கள் இடத்துக்கு நான் வர்றேன், பிளான் சரி பார்க்கணும்னு சொன்னால் அவர் அங்கே உட்கார்ந்துருந்தார் அப்படின்னா அது ஜோசிகாரராக மட்டும்தான் இருக்க முடியும். வாஸ்து நிபுணர் அங்கே உட்கார மாட்டார். அவர் வந்து முழுக்க முழுக்க பயணப்படுகிற ம மனிதராக தான் இருப்பார். பயணப்பட்டால் தான் அந்த அறிவு வளரும். உங்களுக்கு நீங்கள் பயணப்படுகிற போது தான் அந்த இடத்தோட நிலை, தட்பவெப்ப நிலை, அந்த இடத்தோட அமைப்பு, அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நிலை, அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே தெரியும். அதை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் கிராப்பில் வச்சுட்டு உட்கார்ந்த இடத்துல நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்க, அல்லது உங்களை தேடி ஒருத்தர் வர்றாங்க, ஒரு வாஸ்து ஆலோசனை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நூறு சதவீதம் அவர்கள் வந்து பணத்திற்காகத்தான் செய்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். முழு நேரம் ஒரு வாஸ்து இருக்கணும். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேரில் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து வேற ஒரு தொழிலை பண்ணிகிட்ருப்பாங்க, ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருப்பாங்க, ஒருவர் வந்து வாத்தியாராக இருப்பாங்க. இவங்க எல்லாமே சைடு பிஸ்னஸாக தான் இந்த சைடு தொழிலாக தான் வாஸ்து வைக்கிறாங்க. இப்போது தொடர்ந்து பயணப்படுறவங்கள தான் அவங்களோட பயண நேரங்கள் என்பது இருக்குது. பயணப்படாமல் ஒரு வேலையில் பெரிய ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருந்துட்டு அவர் வந்து ஒரு மீதி நேரத்தை இதில் வந்து பணம் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்கன்னா அவர் கர்மாவை வந்து விலைக்கு வாங்கிட்டு இருக்காரு. உங்களுடைய கர்மாவை யார் அவரிடம் போகிறார்களோ அவருடைய கர்மாவை டேக் பண்ணுறாருன்னு அர்த்தம். அது தொடர்ந்தெல்லாம் அந்த விஷயத்தையெல்லாம் செய்ய முடியாது. இப்போ வந்து நானே இந்த வாஸ்து பார்க்கிறேன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் அந்த வாஸ்து ஃபீல்டில் என்னால் இருக்க முடியும், தொடர்ந்தெல்லாம் இருக்க முடியாது. ஒரு சூழ்நிலை காரணமாக பணம் சார்ந்த நிகழ்வுக்காக அந்த ஃபீல்டில் இப்போ இருக்கிறேன். அது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்னுடைய மகனோ மகள் அவங்களுடைய தேவைக்கு தகுந்தப்ப அவங்க தகுந்தாற்போல் அவங்க பயணம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டேன். ஏன்னா என்ன காரணம்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒருடைய இது பெரிய ஒரு ஒயிட் ஒயிட் ஜாப் ஜாப்பெல்லாம் கிடையாது, ஒயிட் காலர் ஜாப்பெல்லாம் கிடையாது. ஏன்னு சொன்னால் இது வந்து முழுக்க முழுக்க கர்மாவை இணைக்கிற செயல். நீங்கள் இப்படி தான் வாழணும்னு விதி வந்து இறைவன் போட்டிருக்கார். அதை வந்து நாம் எப்படி அதை மாற்றி வைக்க முடியும்? இப்போ நான் மாற்றி வைக்கிறது நம்ம என்ன கடவுளா? நிச்சயமாக கிடையாது. அப்போது மறைந்திருக்கிற விஷயத்தை எடுத்து வெளியில் சொல்வது என்பது அதற்கு ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதை போல் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. ஆக நீங்கள் பணம் பண்ணுவதற்காக வாஸ்து தொழில் ஒருவர் செய்கிறார்னு சொன்னால் முழு நேர வாஸ்து நிபுணராக மாறிவிடுங்கள். ஜோதிடத்தில் ஒரு காலம், வாஸ்தில் ஒரு காலம், எண்கணிதத்தில் ஒரு காலம், நியூமராலஜியில் சொல்லக்கூடிய எண்கணிதத்தில் ஒரு காலம், குறி சொல்வது, சாமி ஆட்டம் போடுவது, இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு காலை வச்சுட்டு இந்த விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க உங்களுடைய சந்ததிக்கு பணத்தை சம்பாதிக்கவில்லை, பாவத்தை சம்பாதிக்கிறீர்கள் தான் சொல்லணும். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவ பதிவு. ஆக தயவு செய்து பணம் வந்து எந்த வழியில் வேணாலும் வரலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு பணம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஏமாற்றி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடாது. ஏன்னா என்னுடைய பன்னிரெண்டு வயது வருட அனுபவத்தில் ஒரு ஐந்தாறு வருடங்கள் கழித்துத்தான் முழுக்க அந்த வாஸ்து சார்ந்த அனுபவம் என்பது எனக்கு கிடைத்திருக்கின்றது. அது நல்ல மக்களுக்கு நம் இருக்க அந்த தொழிலை செய்யும் காலம் வரை நல்ல விஷயத்தை நல்லவர்களுக்கு நல்லவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த ஃபீல்டிலிருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வெளியே போகத்தான் போகிறோம். அப்படி போகின்ற பொழுது வேறொரு தெளிவர் இறைவன் நமக்கு அமைத்து கொடுப்பார் என்பது நிச்சயம். அதற்கு பிறகு இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். ஏன்னா ஒரு பணம் சார்ந்த அதற்காக ஒரு ஒரு யாரையும் ஏமாற்றுவது கிடையாது. இது செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிந்து விட்டது. ஆனால் சூழ்நிலை காரணமாக இதில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். ஆக வாஸ்துனுடைய அழைக்கிற போது அவர் பத்து வருடம் பன்னிரெண்டு வருடம் கடந்த வாஸ்து முறை தெரிந்து கொண்டு அழையுங்கள். ஜோதிடம் பார்க்கிறீர்களா என்று கேட்டுவிட்டீர்கள். அவர் ஜோதிடம் பார்க்கவில்லை என்று சொன்னால் அவரை அழையுங்கள். ஜோதிடம் பார்க்க என்று சொன்னால் தயவு செய்து அவர்களை அழைக்க வேண்டாம். முழுக்க முழுக்க அவர் பணத்திற்காக பயணப்படுகிற மனிதர்கள், வாஸ்துக்காக பயணப்படுகிற மனிதர்கள் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெய்போம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திரு.
பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.